பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி வீட்டில் செய்யக்கூடிய குழம்பு தூள் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரே தூள் போதும், நம்ம எல்லா விதமான சமையலுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மிளகா தனியோட ஒரு சில பொருட்கள் சேர்க்குறப்ப குழம்பு நம்மளுக்கு திக்னஸும் டேஸ்ட்டும் கூட்டி கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம எந்த குழம்பு சைவமோ அசைவமோ எது செஞ்சாலுமே பார்த்தோன்னே சாப்பிட்ணுன்னு ஆசையை தூண்டுற மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாகவும் சாப்பிட்டவங்க நம்மளை பாராட்டுற மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் ஒரு சூப்பரான தூள் தான் அரைக்க போகிறோம். நீங்கள் இதை மறக்காமல் சேவ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் நிறைய ஹெல்ப்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள். மிளகாத்தூள் அரைக்கிறது மட்டும் பெரிய விஷயம் இல்லை, அதை ரொம்ப நாள் வண்டு பூச்சி எதுவும் வராமல் ஸ்டோர் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்மளுக்கு குழம்பு தூள் காரசாரமாக நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக வர்றதுக்கு நான் குண்டு மிளகா அரை கிலோவும் நீட்டு மிளகா அரை கிலோவும் வாங்கியிருக்கேன். தனியாக ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இதை ஃபர்ஸ்ட் நம்ம வெயிலில் காய வச்சுக்கலாம். நல்லா வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் நல்லா புடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிளகால காம்பெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போடலாம். வெயிலில் காய வச்ச மிளகா தனியாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்மளுக்கு மிளகா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உடச்ச உடனே டக்குன்னு உடையணும். இப்படி இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு தூள் வந்து நல்லா ஆகும். குண்டு மிளகா அரை கிலோ வாங்கியிருக்கேன், நீட்டு மிளகா அரை கிலோ வாங்கியிருக்கேன். நம்ம மிளகா தனியாக அரைக்கிறதுக்கு மிளகா எப்போ வாங்கினாலும் புது மிளகாவா வாங்கிக்கோங்க. அப்பதான் வந்து நம்மளுக்கு கலரும் நல்லா டார்க்காவும் இருக்கும், உள்ள விதையும் வந்து நம்மளுக்கு நிறைய இருக்கும். கொஞ்சம் பழைய மிளகாவா இருக்கிறப்ப அது கலரும் கருப்பா இருக்கும், உள்ள விதை வந்து அந்த அளவுக்கு காரம் உரைக்காது நம்மளுக்கு. நான் வந்து எப்ப போட்டாலும் இந்த மாதிரி குண்டு மிளகாவும் நீட்டு மிளகாவும் கலந்து தான் போடுவேன். நீட்டு மிளகாவோட குண்டு மிளகால விதை கொஞ்சம் நிறைய இருக்கும், நம்மளுக்கு காரமும் கொஞ்சம் நல்லா உரைக்கும். நீட்டு மிளகா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கலர் வந்து நல்லா டார்க்கா செவச்சவன் இருக்கும். அதனால நான் ரெண்டுமே கலந்து தான் அரைப்பேன். தனியா ஒரு கிலோ எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சரிக்கு சரி தனியா போடுறப்ப குழம்பு மிளகாத்தூள் ரொம்பவே டேஸ்டா இருக்கும். மஞ்சள் வந்து நான் வெயிலே காய வைக்கிறதுக்கு போட்டேன், நூறு கிராம் அளவுக்கு வாங்கி. மஞ்சள் நம்ம அதிகமா சேர்க்கிறப்ப நம்மளுக்கு சீக்கிரமா வண்டும் பிடிச்சிரும். மீன் குழம்பு கறி குழம்புலாம் வைக்கிறப்ப நம்மளுக்கு கலரும் வந்து அந்த அளவுக்கு டார்க்கா இருக்காது. அதனால நூறு கிராம் போதும். இப்ப மிளகாவும் தனியாவும் நல்லா காஞ்சி வந்துருச்சு. குழம்பு மிளகாத்தூள் கூட கலந்து அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்கலாம்னு பார்க்கலாம். மிளகா தனியா அரைக்கிறதுக்கு ஒரே அளவா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டுல இருக்கிற கிளாஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. இப்ப பெரிய கிளாஸ்ல சீரகம், துவரம் பருப்பு, அரிசி இதெல்லாம் வந்து இதுல மெஷர் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு அளவுன்னு பாத்தீங்கன்னா இருநூறு கிராம் அளவுக்கு வரும். இது வந்து நூறு கிராம் அளவுக்கு வரும். வெந்தயம் எல்லாம் ரொம்ப கம்மியா சேர்க்கிறப்ப இந்த மாதிரி சின்ன கப் எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிராமுக்கு சரியா இருக்கும். அடுப்பத்தை வச்சு அகலமான பாத்திரமா வச்சுக்கோங்க வறுத்து எடுக்கிறதுக்கு. அப்பதான் நம்மளுக்கு தீ வந்து சரியா பரவும், எல்லா பொருளும் சரியா வறுபடும். ஃபர்ஸ்ட் பெரிய கப்ல ஒரு கப் வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். மீடியம் தீயில வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறி வரணும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி மிளகாத்தூள் அரைப்பாங்க. நான் வந்து கடலப்பருப்பு சேர்க்க மாட்டேன். ஏன்னா நம்ம கறி குழம்பு அந்த மாதிரி எல்லாம் செய்யறப்ப ரொம்ப திக்கான மாதிரி இருக்கும், டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறும். இப்ப நம்ம அரைக்கிற மிளகாத்தூள் வந்து எல்லா குழம்புக்கும் எல்லா பொரியலுக்குமே யூஸ் பண்ற மாதிரி இருக்கும், ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நான் துவரம் பருப்பு மட்டும்தான் சேர்ப்பேன். உளுத்தம் பருப்போ கடலப்பருப்போ எதுவுமே சேர்க்க மாட்டேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா கொஞ்சம் கலர் மாறி வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வறுபட்டு நம்மளுக்கு நல்லா வாசனை வரும். இந்த மாதிரி கலர் மாறினோன்னே நம்ம எடுத்து கொட்டிடலாம். இந்த மாதிரி அகலமா ஒரு தட்டு வச்சுக்கோங்க. நம்ம வறுத்து எல்லா பொருளும் கொட்டி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிஷின்ல கொடுத்து அரைச்சிக்கலாம். அரிசி போட்டுக்கலாம். நான் வந்து சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அரிசி விருப்பமா இருக்கோ சேர்த்துக்கலாம்.
நம்ம இந்த மாதிரி அரிசியை வந்து வறுத்து போடுறப்ப பொரி அரிசியோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு குழம்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். பொரியலா இருந்தாலும் சரி, இல்ல கறி குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே வந்து தனியான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நல்லா மீடியம் தீயில வச்சு நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாறி வந்துருச்சு. எல்லா அரிசியும் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. அப்பதான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்ப இது நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். அடுத்து பெரிய கிளாஸ்ல ஒரு கிளாஸ் ஃபுல்லா சீரகம் எடுத்திருக்கேன். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சீரகம் சேர்க்கிறப்ப நம்ம கறி குழம்புனாலும் சரி, கார குழம்புனாலும் சரி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஒரு சிலர் வந்து குழம்பு தூள்ல சோம்பு கூட சேர்ப்பாங்க. சோம்பெல்லாம் சேர்க்கிறப்ப நம்மளுக்கு சாம்பாருக்கு வந்து ஸ்மெல் ஒரு மாதிரி வித்தியாசமா தெரியும். நம்ம கறி குழம்புனாலும் சரி, இல்ல கார குழம்புனாலும் சரி சீரகம் சேர்ப்போம். சீரகம் சேர்க்கிறப்ப நம்மளுக்கு ஜீரண சக்திக்கும் ரொம்ப நல்லது, வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கும். சூடேறி வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். சீரகத்துல நிறைய நன்மை இருக்கு. நம்ம குழம்பு தூள்ல சேர்க்கிறப்ப நம்ம எல்லாத்துலயுமே வந்து சீரகம் சேர்த்த மாதிரி இருக்கும். வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு, கலர் மாதிரி இப்ப எடுத்து கொட்டிக்கலாம். இப்ப அடுத்து அதோட கொஞ்சம் சின்ன கிளாஸ்ல ஒரு கிளாஸ் ஃபுல்லா மிளகு எடுத்துருக்கேன். மிளகு நல்லா கலர் மாறி வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு சீரகத்தோட மிளகு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கணும். அப்பதான் நம்ம சாம்பாருக்கெல்லாம் போடுறப்ப எல்லாத்துக்குமே செட் ஆகும், ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப மிளகு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும், எடுத்து கொட்டிக்கலாம். மீடியம் கிளாஸ்ல ஒரு கிளாஸ் ஃபுல்லா கடுகு சேர்த்திருக்கேன். நம்மளுக்கு கடுகு சேர்க்கிறப்ப பாத்தீங்கன்னா ஊறுகால இருந்து பொடி வகையில இருந்து எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட் கொடுக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கடுகு எண்ணெயில செய்யறப்ப எப்படி தனியான ஒரு பிளேவர் கிடைக்குதோ அதே மாதிரி நம்ம குழம்பு தூள்ல கடுகு சேர்க்கிறப்ப ரொம்ப நல்ல வாசனையும் மருத்துவ குணமும் அடங்கியிருக்கும். ரொம்பவே நல்லா இருக்கும் குழம்பு தூள். கடுகு வந்து தீயாம நம்ம கலரி விட்டுட்டே இருக்கணும். அந்த இருக்கிற அனலுக்கு நல்லா பொரியறப்பதான் ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி மீடியம் தீயிலேயே நம்மளுக்கு எல்லா கடுகும் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்பதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு வாங்க. அந்த மாதிரி நம்ம குழம்பு தூளை சேர்க்கிறப்ப ரொம்பவே நல்லா இருக்கும். எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து சின்ன கப்ல ஒரு கப் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது வந்து இருபத்தஞ்சு கிராம்ல இருந்து முப்பது கிராம் இருக்கும். நமக்கு வெந்தயம் வந்து உடம்புக்கு நல்லதுனாலும் நம்ம நிறைய சேர்த்தோம்னா சிறு கசப்பாயிடும். அப்புறம் குழம்பு தூள் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதனால பார்த்து அளவா சேர்த்துக்கோங்க. ரொம்ப கருகாம லைட்டா கலர் மாறணும்னு எடுத்துடலாம். அவ்வளவுதான், எடுத்துடலாம். லாஸ்டா கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட காஞ்ச கருவேப்பிலை இருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். இல்ல ஃப்ரெஷ்ஷா இருந்ததுனாலும் இந்த மாதிரி வறுத்து சேர்த்துக்கோங்க. ட்ரை ஆகி வரட்டும். அப்பதான் நம்மளுக்கு குழம்பு மிளகாத்தூள் நல்லா வாசனையா நல்லா இருக்கும். நாம சேர்த்த மிளகு, சீரகம், கடுகு, பொரி அரிசி, இந்த கருவேப்பிலைன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்மளுக்கு நல்லா கம கமன்னு வாசனையா இருக்கும். குழம்பு தூளே வந்து கலரோட காரசாரமா ரொம்பவே டேஸ்டா வரும். நம்ம செய்யற எல்லா குழம்புமே ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்துட்டு வந்த மிளகா தனியாவோட சேர்த்து போய் மிளகா தனியா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா இது கொஞ்சம் அனல்லையே இருக்கட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் பாருங்க, நல்லா கம கமன் வாசனையா இருக்கு. அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம இது எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், கலர்ஃபுல்லாவும் இருக்கும். இங்க இதே மாதிரி ரெண்டு மிளகாவும் கலந்து குழம்பு மிளகாத்தூள் ரெடி பண்ணி வைங்க. எல்லா குழம்புமே ரொம்பவே டேஸ்டா ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த கடுகோட ஃபிளேவர், கருவேப்பிலையோட வாசனைன்னு சொல்லிட்டு வீடே கமகமன் இருக்கும். நாலு வீட்டுக்கு வாசனை தூக்கும். அந்த அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நம்ம அரைச்சிட்டு வந்தோடனே ஒரு பேப்பர்ல நல்லா எல்லா தூளையுமே நல்லா பரப்பி காத்தார வச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டெய்னர் பாக்ஸ்ல போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம சூட்டோட அப்படியே வச்சுட்டோம்னா உள்ள தண்ணி விட்டுடும், சீக்கிரமாவே வண்டு வச்சிரும். அதனால நல்லா காற்று ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வைங்க. இதே மாதிரி அருமையான குழம்பு மிளகாய் தூள் நீங்களும் செஞ்சு பாருங்க. எல்லா குழம்புமே ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
நம்ம சேனலில் இந்த மிளகாத்தூள் யூஸ் பண்ணி சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்கிற மாதிரி சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே வந்து வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.